இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நூக்கல் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 10லேருந்து 15 போல் சின்ன வெங்காயமும் சோம்பும் நல்லா இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தாலும் சரி, இல்லாட்டி நம்ம அந்த பூண்டு நசுக்கிறோம் இல்லையா, அதில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சோம்பையும் சின்ன வெங்காயத்தையும் நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் பொடியாக அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இது கறி குழம்பு போல நல்லா வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்குள்ள தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, ஏற்கனவே அதில் தாளிக்கிறதுக்கு நம்ம சோம்பு போட்டிருக்கோம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு இது வரைக்கும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் இல்லை இதில், இது மட்டும்தான். இப்போ இதை எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். இது கூடவே கலருக்காக ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் நம்ம நூக்கல் சேர்த்துக்கலாம். நூக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நூக்கல் எடுத்திருக்கேன். அது மேலே இருக்க நல்லா தோல்லாம் சீவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதை மசாலாவோட நல்லா வதக்கிடலாம். இப்போ காய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துடுங்க. இப்போ இது கூடவே தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. உப்பு காரம் இருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே மூடிடலாம். மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். நம்மளுக்கு சூப்பரான ஒரு நூக்கல் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டிஃபனுக்குலாம் கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.